உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று வாசித்து பார்க்கிறோம். மனுஷன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று அமைப்புக்குள் அவன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனைப் போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லது ஒரு மனிதன் மூன்று விதமான அம்சங்களினால் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். ஆண்டவர் முதல் மனிதனை உண்டு பண்ண பொழுது மண்ணினால் ஆதாமை உண்டு பண்ணினார். அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமாவானான் என்று வாசித்து பார்க்கிறோம். அவனுக்குள் ஜீவன், உயிர், ஆவி அவனுக்குள்ளே வந்தது. நமக்குள்ள இருக்கிற ஆவி, நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா, நமக்குள்ள இருக்கிற சரீரம், இதெல்லாம் கர்த்தர் தந்தது. இந்த தீபத்தின் மூலமாக அல்லது இந்த ஆவியின் மூலமாக தேவன் தம்மை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். வேதாகமத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, யார் இந்த தீபத்தை அணைத்து போட்டார்கள்? தன் தகப்பனையும் தன் தாயும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளே அணைந்து போகும் என்று சொல்லி வாசித்து போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பனை கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னாரே, தாயை கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னாரே. தகப்பனை கனம் பண்ணுவதற்கு பதிலாக, தாயை கனம் பண்ணுவதற்கு பதிலாக நாம் அவர்களை தூஷிக்கிறவர்களாக இருப்போம் ஏனால் அவருடைய தீபம் காரிருளில் அணைந்து போகும். அப்படியானால் நமக்கு ஆண்டவர் தந்த பெற்றோர், நம்முடைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய பெற்றோர் இருக்கிறார்களே, அவர்களையும் கனம் பண்ண வேண்டும். அவர்களை இரட்டிப்பாக கனம் பண்ண வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. வேதத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்களே, கர்த்தருடைய வசனத்தை நமக்கு போதிக்கிறார்களே, நம்மை ஆவிக்குரிய நிலைமையில பெற்றெடுக்கிறார்களே, அவர்களையும் நாம் அதிகமாய் கனம் பண்ண வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜீவனை தந்த தேவாதி தேவனை, ஆவிக்குரிய தகப்பனாகிய அந்த ஆண்டவராகிய தேவனை நாம் கனம் பண்ணும்போது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் பெற்ற ஆபிரகாமையும் உங்கள் பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள், ஒருவனாயிருக்கிறவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினாரே. காரணம் என்னவென்றால், தன்னை பெற்றெடுத்த, தன்னை உருவாக்கின, தன்னை அழைத்த, தன்னை ஆஸ்வதிக்கிற ஆண்டவரை கனம் பண்ணினபடினால, அவர் சொன்னபடியெல்லாம் கேட்டபடினால ஆபிரகாமுடைய விளக்கு, ஆபிரகாமுடைய தீபம் பிரகாசமா இருந்தது. அது ஈசாக்குடைய வாழ்க்கையில பிரகாசமா இருந்தது. அது யாக்கோபுடைய வாழ்க்கையில பிரகாசமா இருந்தது. அந்த குடும்பத்தில விளக்கு அணையாத விளக்காக காணப்பட்டது. ஒரு விளக்கை அணையாதபடி காத்து கொள்ள வேண்டுமானால் தேவனை கனம் பண்ணுங்கள்.
தெய்வ மனிதர்களை கனம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாய் தகப்பன்மார்களை கனம் பண்ணுங்கள். அப்படி கனம் பண்ணும்போது கர்த்தர் தந்த தீபம் உங்கள் வாழ்க்கையிலே அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வேதத்திலே வாசித்து பார்க்க, நீதிமொழியிலே வாசித்து பார்க்க, நீதிமானுடைய பாதை அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற ஒரு சூரிய பிரகாசத்தை போல இருக்கும். இந்த காலவேளை தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தீபத்தை ஏற்றுவீர். 1 சாமுவேல் புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி வாழ்ந்த காலம், ஏலி ஆட்சி செய்த காலம், அந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாய் காணப்பட்டது. விளக்கு அணைந்து போவதற்கு முன்பதாக அதையெல்லாம் சரி செய்தான்னு சொல்லி வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய விளக்கு அணையாதபடி காத்துக்கொள்ளும். நெறிந்த நாணலை முறியாத தெய்வம், மங்கி இருக்கிற திரிகளை அணையாத ஆண்டவர், என்னுடைய விளக்குகள் கொழுந்து விட்டு எரிய செய்யும்படி அந்த நல்ல ஆவியானவர் எங்களுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து பரிசுத்த ஆவியின் எண்ணெயை எங்களுக்கு தந்து என்னுடைய விளக்கை தூண்டிவிடும் ஆண்டவர். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். என்னுடைய விளக்குகள் எரியட்டும், என்னுடைய தீபங்கள் எரியட்டும், தேவனாம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.